வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஏற்கனவே ராசியை பற்றின முழு விவரங்களையும் பார்த்தாச்சு. அதாவது ஒவ்வொரு ராசிக்குமே என்ன மாதிரியான குணாதிசயங்கள் இருக்கும், எந்த மாதிரியான வாழ்க்கை அமைப்பு இருக்கும், என்ன மாதிரியான உறவு முறைகள் இருக்கும் அப்படின்னு விளக்கமாகவே பார்த்தாச்சு. அதே போல் லக்ன விவரங்களையும் பார்த்தாச்சு. ராசி அமைப்பை போலவே லக்னத்திற்கும் ஒவ்வொரு விஷயங்களும் எப்படி இருக்கும் அப்படின்னு தனித்தனியாகவே சொல்லியிருக்கும். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். இனி ராசி மற்றும் லக்னம் இது ரெண்டும் சேர்ந்த அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஒரு குறிப்பிட்ட லக்னம் மற்றும் ராசியாக ஒரு மனிதருக்கு அமைந்து வரும் பொழுது அவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி சில விளக்கங்களை ஜோதிடத்தில் பொதுவாக சொல்ல முடியும். இனி அந்த விஷயங்களை பற்றி தொடர்ச்சியாக பார்க்கலாம். பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை கவனத்தில் வச்சுக்கோங்க. எப்பவும் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் முழுமையாக உங்களுக்கு பொருந்தணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா ஒரு மனிதனை பற்றி அவங்களுடைய சுய ஜாதகம் மட்டும்தான் முழுமையான விஷயங்களை சொல்ல முடியும். மற்ற விஷயங்கள் எல்லாமே ஒரு பொதுவான அமைப்பு கொண்டது தான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் கிராஸ் பண்ணி வருவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் சில அனுபவங்களாகவும் உணர்வுபூர்வமான விஷயங்களாகவும் பெற முடியும். அதே போல் ராசி முக்கியமாக இல்லை லக்னம் முக்கியமாக அப்படின்னாலும் குழப்பிக்க வேண்டாம். ராசி லக்னம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சில ஐடென்டிட்டி மட்டும்தான். ஜோதிட பலன்கள் எடுக்கிறதுக்காக பொதுவாக தெரிஞ்சிக்க வேண்டிய சில விஷயங்கள் அவ்வளோதான். மற்றபடி 9 கிரகங்கள், 12 கட்டம், 27 நட்சத்திரங்கள் கொண்ட ஒரு அமைப்பு தான் நமக்கு முழுமையாக முக்கியம். அதுதான் ஒவ்வொரு செகண்டும் நமக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் தீர்மானிக்கிறது. அதனால் ராசி முக்கியமாக இல்லை லக்னம் முக்கியமாக அப்படின்னாலும் குழப்பிக்காதீங்க. நம்ம யாருன்னு கேட்டால் நம்மளுடைய பேரை எப்படி ஒரு அடையாளமாக சொல்கிறோமோ அந்த மாதிரி தான் நம்மளுடைய சுய ஜாதகத்திற்கு அடையாளமாக இந்த ராசியும் லக்னமும் அமைந்து வருது. மற்றபடி இங்கே எல்லாமே முக்கியம் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க.
மிதுன ராசி துலாம் லக்னம். இந்த மிதுன ராசி துலாம் லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்களை யோகவான்கள் அப்படின்னு சொல்லலாம். yogam அப்படிங்கிற சொல்லுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றிணைதல் அப்படின்னு அர்த்தம். ஸோ அந்த மாதிரி தான் இந்த மிதுன ராசி துலாம் லக்னத்தில் பிறந்தவங்க மற்றவங்களோடு ஈஸியாக மிங்கிள் ஆகிடுவாங்க. பொதுவாகவே துலாம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அது ராசியாக இருந்தாலும் சரி லக்னமாக இருந்தாலும் சரி அவங்கள வந்து வெகுஜன பிரியர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். அவங்க பெரும்பாலும் தனிச்சு எதையுமே செயல்படுத்த மாட்டாங்க. மற்றவங்களோடு சேர்ந்து அல்லது மற்றவங்களுக்காக அந்த விஷயங்கள் காரியங்களில் ஈடுபடுவாங்க. ஸோ பெரும்பாலும் இந்த துலாம் ராசி துலாம் லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்களாம் பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தருடைய சப்போர்ட்டில் இருப்பாங்க, இல்லைன்னா சப்போர்ட்ஃபுல்லாக இருப்பாங்க. அந்த ஒன்றிணைதல் அப்படிங்கிறது இதுதான் விஷயம். ஒன்று இவங்க சேர்ந்துருப்பாங்க, இல்லைன்னா மற்றவங்க இவங்ககிட்ட சேர்ந்துருப்பாங்க. பட் ஏதாவது ஒரு வகையில் இணைப்பு அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ இது வந்து ஜென்ரலாகவே துலாம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே வரக்கூடிய ஒரு குணாதிசயம் தான். மிதுனம் அப்படின்னாலே பேச்சுக்கு பேர் போனது அப்படின்னு சொல்லலாம். இயற்கையாகவே இந்த மிதுன ராசி மிதுன லக்னக்காரங்களுக்கு பேச்சாற்றல் அப்படிங்கிறது இருக்கும். பேச்சாற்றல் அப்படிங்கிறது சரளமாக பேசக்கூடியது மட்டுமல்ல, சாமர்த்தியமாக பேசக்கூடியதும் தான். சிலர்லாம் பார்த்திங்கன்னா பேசியே காரியம் சாதிப்பாங்க, சிலர்லாம் பார்த்திங்கன்னா பேசாமலே காரியம் சாதிப்பாங்க. இடம் பொருள் ஏவல் அறிந்து பேசணும், செயல்படணும் அப்படிங்கிறத இந்த மிதுனத்தில் பிறந்தவங்க, ராசியாக இருந்தாலும் சரி லக்னமாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு இயல்பாகவே வரும். யார் யாருக்கு என்ன பேசணும், எந்த அளவுக்கு பேசணும், எதை எதை பேசணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லா தெரியும். உண்மையிலேயே இந்த மிதுனத்திற்கு பார்த்தீங்கன்னா பேச்சாலேயே ஒருத்தரை உயர்த்தவும் முடியும், ஒருவரை தாழ்த்தவும் முடியும். இந்த ஒரு கெப்பாசிட்டி அவங்களுக்கு வந்து முழுவதுமாக செயல்படும். அதனால தான் இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்துக்கு பிறந்தவங்களாம் பார்த்தீங்கன்னா அவங்கள ஒருத்தருக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா அவங்கள புகழாத வார்த்தைகள் இருக்காது. பட் அதே அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா அவங்கள இகழாத வார்த்தைகளும் இருக்காது. எப்படி அதை மாற்றணுமோ மாற்றிடுவாங்க. இப்போ பேச்சு அப்படின்னு வரும்போது இங்கேயும் பார்த்தீங்கன்னா தனித்து செயல்பட முடியாது, மற்றவங்களுடைய இணைவு அப்படிங்கிறது இங்கேயும் தேவைப்படுது. இன்டைரக்டாக மிதுனத்திற்கும் இது வேலை செய்யுது. ஸோ இயற்கையாகவே இந்த மிதுன ராசி துலாம் லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்களுக்கு மக்கள் பிரியராக இருப்பாங்க. அதாவது தனிச்சு இருக்க முடியாது, நாலு பேரோட சேர்ந்து இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். தன்னை சுற்றி ஒரு சமூகத்தை உருவாக்கக்கூடியவங்க, தனக்குன்னு ஒரு கூட்டத்தை உருவாக்கக்கூடியவங்க, தனக்குன்னு ஒரு குடும்பத்தை உருவாக்கக்கூடியவங்க. இப்படி ஒரு கூட்டத்தை தீர்மானிக்கக்கூடிய நிர்வகிக்கக்கூடிய திறன் அவங்களுக்கு இருக்கும். அவங்களுக்குன்னு ஒரு ஈர்ப்பு இருக்கும். இப்பேற்பட்ட கஷ்ட காலத்துலையுமே யாரோ ஒருத்தருடைய உறுதுணை உந்துதல் இவங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். சிலர்லாம் பார்த்தீங்கன்னா மாட மாளிகையிலேயே இருந்தாலும் கூட பேசுகிறது கூட ஆள் இல்லாமல் தனியாக தான் தன்னுடைய வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருப்பாங்க. தனிமை தான் வந்து இந்த வாழ்க்கையிலேயே வந்து ரொம்பவுமே கொடுமையானது அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு நிலை இந்த மிதுன ராசி துலாம் லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு 99.99% ஏற்படுறதே கிடையாது. எப்பேற்பட்ட கஷ்ட காலங்களையும் யாரோ ஒருத்தருடைய சப்போர்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சோம். அந்த யாரோ ஒருத்தர் யார் அப்படிங்கிறதான் அவங்களுடைய சுய ஜாதகம் நிர்ணயம் பண்ணுது. தவிர இயற்கையாகவே இந்த மிதுன ராசி துலாம் லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்களுக்கு ஆன்மீக பற்றுதல் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். கடவுள் நம்பிக்கை, மத சம்பந்தப்பட்ட விஷயங்களை கூட அவங்களுக்கு ஈடுபாடுகள் அதிகம் இருக்கும். இந்த ஆச்சார அனுஷ்டானங்களை கடைபிடிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. பரம்பரை பரம்பரையாக வழிவழியாக செய்து வரக்கூடிய விஷயங்களை கடைபிடிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. சாஸ்திர சம்பிரதாயங்களை மதித்து கடவுள் நம்பிக்கையோடு இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. சுய ஜாதகத்தில் சுப கிரகங்களுடைய அனுகிரகம் பெற்றிருந்தால் ஆன்மீகத்தில் நாட்டம் மட்டுமல்ல, ஆன்மீக வாழ்க்கை மேற்கொண்டு அதில் தலைமை பண்புகளை வைக்கக்கூடிய அமைப்புகள் கூட உங்களுக்கு ஏற்படும். ஒரு பெரிய கூட்டத்தை உருவாக்கி அங்கே ஒரு நல்ல சொற்பொழிவராக, நல்ல ஒரு வழிகாட்டக்கூடியவர்களாக இவங்க மாறுவாங்க. உங்களுடைய பேச்சு திறனுக்கு அந்த ஒரு வசியம் இருக்கும். இயற்கையாகவே இந்த மத ரீதியான விஷயங்கள், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் பேச்சுவார்த்தைகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். பட் அதுவே அசுப கிரகங்களுடைய சேர்க்கை ஏற்பட்டுடுச்சு அப்படின்னா திட்டிகிட்டையாவது கடவுளை நினச்சிட்டு இருப்பாங்க.
நாத்திகம் பேசி ஆத்திகராக மாறக்கூடியவங்களாக இருப்பாங்க. இல்லைன்னா ஆரம்ப காலகட்டங்களில் ஆத்திகம் பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க, கடைசி காலகட்டங்களில் நாத்திகத்துக்கு மாறக்கூடியவங்களாக இருப்பாங்க. இந்த நெகட்டிவ் கிரகங்களுடைய சேர்க்கை ஏற்பட்டுச்சுன்னா இந்த ரெண்டு நிலைகளுமே செயல்படும். ஸோ எப்படியோ ஏதோ ஒரு நிலைகளில் ஆன்மீக சிந்தனைகள் அப்படிங்கிறது இவங்களுடைய வாழ்க்கையில் தவிர்க்கவே முடியாது. பெரியோர்களை மதிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. தன்னை விட வயதில் மூத்தவங்க, உயர் பதவிகளில் இருக்கக்கூடியவங்க, சமூகத்தில் நல்ல ஸ்டேட்டஸில் இருக்கக்கூடியவங்க கிட்டலாம் இணக்கமான பழக்க வழக்கங்களை வைத்துக் கொள்ளக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஒரு பெரிய நபர்களுடைய சகவாசம் அப்படிங்கிறது இவங்களுடைய வாழ்க்கையில் சில காலகட்டங்களுக்காவது இவங்களுக்கு அமையப்பெறும். பெற்றோர்கள் மேலே மதிப்பு மரியாதை இவங்களுக்கு அதிகம் உண்டு. இன்னும் சொல்லப்போனால் இந்த மிதுன ராசி துலாம் லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்களை பெற்றோர்கள் பாசத்திற்காக இயங்கக்கூடியவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா சுய ஜாதகத்தில் சுப கிரகங்களுடைய அனுகிரகம் இருக்கும் பட்சத்தில் பெற்றோர்களுடைய ஆசையும் அரவணைப்பும் பூர்ணமாக கிடைக்கப்பெற்றவங்களாக இருப்பாங்க. பட் அதுவே நெகட்டிவ் கிரகங்களுடைய ஆதிக்கம் இருந்துச்சு அப்படின்னா அந்த பெற்றோர்களுக்காக இயங்கக்கூடிய நிலையை ஏற்படுத்தும். அதே போல் இந்த மிதுன ராசி துலாம் லக்னத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுகவாசிகள் தான். இவங்க வந்து ஹார்ட் work பண்ணுறதெல்லாம் இவங்களுக்கு பிடிக்காது. கொஞ்சம் ஸ்மார்ட் ஒர்க்கை விரும்பக்கூடியவங்க. மேலோட்டமாக மேற்பார்வையாக தான் பெரும்பாலான விஷயங்களை செய்வாங்க. ஆரம்பத்திலே சொன்னேன், பேச்சும் நிர்வாகத்திறமும் தான் இவங்களுடைய பிரதானமே. ரொம்ப ரிஸ்க் எடுத்து வேலை செய்கிறதெல்லாம் இவங்களுக்கு வந்து வராது. எல்லாத்தையுமே சரியாக நியாயமாக செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். பட் ஹார்ட் ஒர்க்கு இவங்க ப்ரிஃபர் பண்ணுறது கிடையாது. ஸ்மார்ட் ஒர்க்கு தான் அதிகம் இவங்க ப்ரிஃபர் பண்ணுவாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் தான் இவங்களுக்கு அமையவும் செய்யும். கொஞ்சம் விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்கள் கண்மூடித்தனமாக செய்யக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு உண்டு. அதாவது காரிய ரீதியான விரய அமைப்புகள் அப்படிங்கிறது இவங்களுக்கு உண்டு. கொஞ்சம் தேவையில்லாத விஷயங்கள் காரியங்களை ஈடுபட்டு அப்புறம் அதை முடிக்க முடியாமல் பாதியிலே விட்டு விலகக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்கும். ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு இருக்கும்போது இன்னொரு விஷயத்துக்கு மாறுவாங்க. அப்போ அதுக்காக போட்ட எஃபர்ட், அதுக்காக போட்ட அமௌண்ட்டு இதெல்லாமே கொஞ்சம் வேஸ்ட் ஆகும். இந்த மாதிரி கொஞ்சம் தேவையில்லாத விரயங்களை செய்யக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு உண்டு. பிரயாணம் சார்ந்த விஷயங்களில் அதிக ஈடுபாடுகளை காட்டக்கூடியவங்க. உங்களால் வந்து ஒரு இடத்துல அமைதியாக இருக்கவே முடியாது. எங்கேயாவது ஒரு பக்கம் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கணும். அப்போ தான் இவங்களுடைய மைண்ட் வந்து ரிலாக்ஸ் ஆகும். குழந்தை பருவத்திலலாம் இவங்க எப்படி இருந்தாங்கன்னு கேட்டு பார்த்தா இவங்களுக்கே புரியும். ஒரு இடத்துல அமைதியாக உட்காரவே மாட்டாங்க. அவங்கள வந்து ஓடி ஓடி போய் பிடிக்கிறதே ஒரு வேலையாக இருக்கும் இவங்களுடைய பெற்றவங்களுக்கு, இல்லைன்னா வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கு. அந்த அளவுக்கு வந்து நிலையாக ஒரு இடத்துல இருக்கணும் அப்படிங்கிற எண்ணமே உங்களுக்கு இருக்காது. திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படின்னு இவங்க சொல்லுவாங்க. எங்கேயாவது ஒரு பக்கம் போகணும், ஏதாவது ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற தீராத இந்த பிரயாண ஆசை கொண்டவங்களாக இருப்பாங்க. ஏதாவது ஒரு ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நிறைய பேருக்கு இந்த ட்ராவல் சார்ந்த வேலை உத்தியோகம் அமைவதற்கான வாய்ப்புகள் கூட அதிகமாக இருக்கும். இல்லைன்னா ஃபுட்டு ரிலேட்டடான விஷயங்களில் ஈடுபடக்கூடியவங்களாக இருப்பாங்க. நார்மலாகவே இவங்களுக்கு இந்த தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சாதகமான அமைப்பை பெற்றதாகத்தான் இருக்கும். அவங்களுடைய வாழ்வின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்கிற அளவுக்காவது உங்களுடைய தொழில் வேலை உத்தியோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்போவுமே அமைஞ்சுக்கிட்டே இருக்கும். நிறைய மாற்றங்களுக்கு உட்பட்ட தொழில் வேலை உத்தியோகம் செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. அவங்க வந்து எப்போவுமே ஒரே மாதிரியான ஸ்டைல் ஃபாலோ பண்ணக்கூடியவங்க அல்ல. அப்பப்போ இவங்களுடைய ஒர்க்கில் பார்த்தீங்கன்னா அப்டேஷன்ஸ் அப்படிங்கிறது போய்கிட்டே இருக்கும். அடுத்த லெவலுக்கு போகணும், இல்லைன்னா வேறு மாதிரி மாற்றணும் அப்படிங்கிற தொழில் வேலை உத்தியோகத்தில் ஈடுபடக்கூடியவங்களாக இருப்பாங்க. நார்மலாகவே இவங்களுக்கு இந்த தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் ஒரு சாதகமான அமைப்புகளில் தான் இருக்கும். சுய ஜாதக அமைப்பில் அசுப கிரகங்களோட ஆதிக்கம் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா இது சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் சிரமப்பட்டுட்டு இருப்பாங்க. பட் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலை இருக்காது. இந்த விஷயங்களை கொஞ்சம் சிரமப்படுவாங்க, அவ்வளோதான். பட் ஏதாவது ஒரு வகையில் இவங்க வந்து இது சார்ந்த விஷயங்களில் செயல்படுத்திட்டே தான் வருவாங்க. வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இவங்க கொஞ்சம் சாதகமாகவே இருக்கும். நிறைய பேருக்கு தான் சொந்த இடத்தை விட்டு வெளி இடங்களுக்கு போய் வேலை செய்யக்கூடிய அமைப்புகள் உருவாகும். சிலர்லாம் பார்த்திங்கன்னா படிப்பதற்கே கூட ஒரு ஊர் விட்டு இன்னொரு ஊர் போவாங்க. நிறைய பேருக்கு இந்த ஹாஸ்டலில் தங்கி படிக்கக்கூடிய அமைப்புகள் கூட ஏற்படலாம். ஸோ இயற்கையாகவே ஒரு ஊர் விட்டு இன்னொரு ஊர் போகக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு உண்டு. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாகவே இருக்கும். பொருளாதார வாழ்க்கை அப்படிங்கிறதும் பார்த்திங்கன்னா அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் ஒரு திருப்திகரமான வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கும். கடன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ஈடுபடக்கூடியவங்களாக இருப்பாங்க. அது சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு கொஞ்சம் சாதகமான அமைப்புகளையும் ஏற்படுத்தும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த லோன் பார்த்திங்கன்னா அடிக்கடி வாங்கிட்டே இருப்பாங்க. பட் திருப்பி செலுத்திட்டு இருப்பாங்க. பட் கண்டினியூஸாக பார்த்திங்கன்னா ஏதாவது ஒன்று லோனை போட்டு வாங்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் இவங்களுக்கு அமையும். ஸோ பொருளாதார நிலை அப்படிங்கிறது இவங்களுக்கு எப்போவுமே சமாளிக்கக்கூடிய நிலைகளில் இருக்குது. சொத்து சுகங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்கள் இது பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ஒரு அளவான அமைப்போடு வேலை செய்யும். ரொம்ப பெரிய லெவல்லலாம் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு இது சார்ந்த விஷயங்கள் அமையிறதில்ல. பெரும்பாலும் இது சார்ந்த விஷயங்கள் அவங்களுக்கு எதிர்பார்ப்புகளும் கூட கொஞ்சம் குறைவு தான் அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் இவங்களை காட்டிலும் இவங்களுடைய வீட்டில் இருக்கிறவங்க பேரில் தான் சொத்து சுகங்கள் வாகன அமைப்புகள் கூட அமையும். தனிப்பட்ட நிலையில் இவங்களை காட்டிலும் அவங்களுடைய ஜாதக அமைப்பு தான் இந்த சொத்து சுகங்கள் வகையில் இவங்களுக்கு வேலை செய்யும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த சொத்து சுகங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்களை சங்கடங்கள் பிரச்சனைகள் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பாகப்பிரிவினைகள் சொத்து பிரச்சனைகள்லாம் ஏற்பட்டுடுச்சு அப்படின்னா அது ஒரு தீரா பிரச்சனையாகவே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரியான சமாச்சாரங்களை அவங்க கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறதே நல்லது. குடும்ப விஷயங்கள் காரியங்கள் இவங்களுக்கு வந்து இதில் ஒரு அளவான அமைப்போடு தான் வேலை செய்யும். இன்னும் சொல்லப்போனால் இந்த மிதுன ராசி துலாம் லக்னக்காரங்க வெளி மனிதர்களுக்கு கொடுக்கக்கூடிய இம்பார்ட்டன்ஸ் குடும்ப உறுப்பினர்களுக்கு தரதில்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதற்கு காரணம் இவங்களாகவும் இருக்கலாம் அல்லது இவங்க குடும்ப உறுப்பினராகவும் இருக்கலாம். இவங்க தான் சரி அப்படின்னு ஜட்ஜ் பண்ணுறதுக்காகலாம் இல்லை. ஸோ நார்மலாகவே இந்த மிதுன ராசி துலாம் லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்களுக்கு குடும்ப உறுப்பினர்கள் அல்லது குடும்ப விஷயங்கள் காரியங்கள் அட்ராக்ஷன் அப்படிங்கிறது ஏற்படுறது கிடையாது. அவங்க பெரும்பாலும் இந்த வெளி விஷயங்கள் காரியங்களுக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இதனாலேயே இவங்களுடைய இளம் வயதுலேருந்தே பார்த்தீங்கன்னா குடும்பத்தை விட்டு கொஞ்சம் தனிச்சு இருக்கும்படியான சூழ்நிலைகள் தான் இவங்களுக்கு ஏற்படும். குடும்ப உறவுகளே பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு கொஞ்ச நாளைக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். சர்க்கிள் பேஸில் தான் அது மாறி மாறி போய்கிட்டே இருக்குமே இல்லாமல் ஒரே மாதிரி எப்போவுமே எதையும் எதிர்பார்க்கவே முடியாது. ஸோ அதனாலேயே வந்து இவங்க குடும்ப விஷயங்கள் காரியங்களை பெருசாக ஒரு இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இவங்களுடைய பெற்றோர்களோ அல்லது இவங்களுடைய வாழ்க்கை துணையோ தான் அந்த குடும்ப அமைப்புகளை பார்த்து கொள்ளக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களும் வந்து அதை பெருசாலாம் எடுத்துக்க மாட்டாங்க, ரொம்ப கேஷுவலாக தான் இருப்பாங்க. அவங்க இருப்பாங்க, அவங்க எல்லாம் பார்த்துப்பாங்க அப்படிங்கிற ஒரு இதில் தான் இவங்களும் இருப்பாங்க. ஜென்ரலாக வந்து இவங்களுக்கு அந்த குடும்ப விஷயங்கள் குடும்ப வாழ்க்கையில் பெருசாக ஈடுபாடுகள் அப்படிங்கிறது ஏற்படுறதே கிடையாது. இதனாலேயே பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த மிதுன ராசி துலாம் லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்க அந்திம காலங்களில் ஒரு ரிட்டையர்மெண்ட் லைஃப் அப்படின்னு வரும்போது பார்த்திங்கன்னா இந்த துறவரம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் அதிகமாகிடும். அது வரைக்கும் குடும்பத்தில் தான் இருந்துட்டு வந்திருப்பாங்க. குடும்ப விஷயங்கள் காரியங்கள் எல்லாத்துலேயுமே அவங்களுடைய ஈடுபாடுகள் பங்களிப்புகள் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் ஒரு 60 வயசுக்கு மேலே பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஆன்மீகவாதியாக மாறிடுவாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் கூட இவங்களுக்கு அதிகமாக வேலை செய்யும். ஸோ குடும்ப வாழ்க்கை அப்படின்னு வரும்பொழுது இவங்களுக்கு கஷ்ட நஷ்டங்கள் பிரச்சனைகள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறத விட தனிப்பட்ட முறையில் இவங்களுக்கு அந்த விஷயங்களை இன்ட்ரெஸ்ட் குறைவு அப்படிங்கிறதான் சொல்லணும். பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி பெற்றோர்கள் மேலே இவங்களுக்கு ஈர்ப்பு ஜாஸ்தி. நார்மலாக பெற்றோர்களுடைய பாசத்திற்கு இயங்கக்கூடியவங்க. இந்த விஷயங்களில் இவங்களுக்கு வந்து சுய ஜாதகம் நல்லபடியாக இருந்துச்சு அப்படின்னா இவங்களுக்கு பெற்றோர்கள் வகையில் சுக வாழ்க்கையை பெற முடியும். நார்மலாகவே இந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் இவங்களுடைய பெற்றோர்கள் கொஞ்சம் நிமித்தத்துவம் பெற்றவங்களாக இருப்பாங்க. அதே போல் இவங்களுடைய பெற்றோர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்போவுமே கொஞ்சம் சுயநலத்தோடு தான் வேலை செய்யும். எப்போவுமே தான் அப்படிங்கிறத பிறகு தான் மற்ற விஷயங்கள், தனக்கு மிஞ்சின பிறகு தான் தானும் தருமம் அப்படிங்கிற கான்செப்ட் தான் அவங்களுக்கு அதிகமாகும். தன்னுடைய சுய முன்னேற்றத்தால் மேலே வந்தவங்களாக இருப்பாங்க. அதனாலே இவங்களுடைய பெற்றோர்கள்லாம் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா மற்றவங்களுக்காக அப்படின்னு எதையும் எவ்வளோ சீக்கிரம் செய்ய மாட்டாங்க. நம்மளை பார்ப்போம், மற்றவங்களை பார்க்கலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் இருப்பாங்க. இவங்களுக்கு கொஞ்சம் நேரம் ஆப்போசிட் அப்படின்னு கூட சொல்லலாம். நார்மலாகவே இந்த மிதுன ராசி துலாம் லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்களுக்கு பெற்றோர்கள் மேலே அன்பு பாசம் பிரியம் அதிகமாக இருக்கும். சுய ஜாதகம் எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரியான மாற்றங்களும் அவங்களுக்கு ஏற்படுது. உடன்பிறப்புகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் கிட்டத்தட்ட அப்படித்தான். அவங்களுடைய பெற்றோர்களுக்கு எப்படி சொல்லணும் அதே மாதிரி தான். உங்களுடைய மூத்த உடன்பிறப்புகள் இருந்தாங்கன்னா பெரும்பாலும் அவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு முதல்ல ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துட்டு தான் மற்ற வேலைகளே பார்ப்பாங்க. எந்த ஒரு விஷயம் காரியமாக இருந்தாலும் அதில் அவங்களுக்கு என்ன பெனிஃபிட் இருக்குது அப்படிங்கிறத பார்த்து அவங்க செயல்படவே செய்வாங்க. ஆனால் இயற்கையாகவே வந்து சுதாரிப்புத்தன்மையும் நிர்வாகத்தன்மையும் அவங்களுக்கு ஜாஸ்தி. இயற்கையாகவே நிறைய பொறுப்புகள் அவங்களுக்கு இருக்கும். இப்போ எதையும் வந்து கேர்லெஸ்ஸாக லூஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எல்லா விஷயங்களையுமே கொஞ்சம் அதிக கேர் எடுத்துக்கக்கூடியவங்க. இளைய உடன்பிறப்புகளும் கிட்டத்தட்ட அப்படி தான். பட் இந்த இளைய உடன்பிறப்புகளுக்கு இவங்களைப் போலவே வெளி விஷயங்கள் காரியங்களை கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கும். மற்றவர்களை பற்றி அதிகமாக தெரிந்து வைத்துக் கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. மற்றவங்களுடைய சைக்காலஜி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கிளியராக தெரிஞ்சு வச்சுக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. மற்றபடி ஜென்ரலாகவே இந்த உடன்பிறப்புகள் அப்படின்னு வரும்பொழுது இவங்களுக்கு ஒரு அளவான அமைப்புகள் தான் வேலை செய்யும். திருமண வாழ்க்கை, இவங்களுடைய திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கான்ட்ரவர்சியலாக தான் இருக்கும். பெரும்பாலும் இந்த மிதுன ராசி துலாம் லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்களுக்கு வாழ்க்கை துணைக்கும் இவங்களுக்கும் பெருமளவில் பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்காது. ஆனால் இவங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் வகையில் நிறைய சங்கடங்களையும் சிக்கல்களையும் பார்க்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. குடும்பத்தோடு ஒட்டவே முடியாது, ஒரு இணக்கமான சூழ்நிலைகளை பார்க்க முடியாது. குடும்ப உறவுகளால் திருமண வாழ்க்கையில் சங்கடங்களை பார்க்கக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு உண்டு. ஆனால் தனிப்பட்ட முறையில் இவங்களுக்கும் அவங்களுக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஆனால் குணாதிசய வேறுபாடுகள் அப்படிங்கிற நிறைய இருக்கும். இவங்க நிறைய விஷயங்களை கொஞ்சம் விட்டு கொடுத்து நிதானித்து போவாங்க. ஆனால் அவங்களுடைய வாழ்க்கை துணை பார்த்திங்கன்னா எல்லா விஷயங்களும் கொஞ்சம் அவசரப்படக்கூடியவரும் கோப குணமும் அதிகமாக இருக்கும். எல்லாத்திலும் விடாப்பிடியாக இருப்பாங்க. ஸோ மேஜர் கண்ட்ரோல் அப்படிங்கிறதே பார்த்திங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கை துணைக்கிட்ட தான் இருக்கும். அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. ஸோ நார்மலாகவே வாழ்க்கை துணையை கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டியதாக இருக்கும். குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாகவே இருக்கும். இயற்கையாகவே உங்களுடைய குழந்தைகளுக்கு பார்த்திங்கன்னா எல்லார் மேலேயுமே ஒரு அன்பு, பாசம், அக்கறை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். எல்லார்கிட்டேயுமே ரொம்பவும் இயல்பாக சந்தோஷமாக பழகக்கூடிய அமைப்புகள் இருக்கும். பெரும்பாலும் இவங்களுடைய குழந்தைகள் அனைத்து பேருமே பார்த்திங்கன்னா சென்டிமெண்ட் பிரியர்களாகத்தான் இருப்பாங்க. ஸோ அந்த வகையில் இவங்களுடைய குழந்தைகளுடைய விஷயங்கள் காரியங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் சாதகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா இவங்களுக்கு கொஞ்சம் சாதகமாகவே இருக்கும். உறவினர்களாகட்டும் நண்பர்களாகட்டும் எல்லார்கிட்டையுமே ஒரு இயல்பாக பழகக்கூடிய அமைப்புகள் இருக்கும். ஏன்னா இயற்கையாகவே இவங்க வந்து வெளி விஷயங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க. ஆனால் மற்றவங்க வகையில் ஏற்படக்கூடிய பழக்க வழக்கங்கள் அப்படிங்கிறது பெரும்பாலும் இவங்களுக்கு சாதகமாகவே அமையுது. அந்த வகையில் உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த அனைத்து விஷயங்களுமே உங்களுக்கு எப்போதுமே சமாளிக்கக்கூடிய நிலைகளை தான் இருக்கும். ஸோ ஓவராலாக இந்த மிதுன ராசி துலாம் லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்களை ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி யோகவான்கள் அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது எல்லாருமே ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடியவங்க, எல்லாத்துக்கிட்டையுமே ஒரு இயல்பு நிலையை எதிர்பார்க்கக்கூடியவங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.